வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக ஆண்டவர் நம்மை மீட்பை காணும் வழியை கற்பிக்கிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தின் வழியாக பேரொளியை காட்டுகிறார் என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக ஆண்டவர் மாபெரும் செயல்கள் செய்து நம்மை மீட்டிருக்கிறார் என்கிறதனையும், அதன் நிமித்தமாக இரண்டாவது வாசகத்தின் வழியாக நேர்மையான வாழ்வு வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நேர்மையான வாழ்வை காணுகிற பொழுது, நாம் நம்முடைய பாலை நிலத்தில் முழங்குகிற பொழுது ஆண்டவருடைய மீட்பை காண்கிறோம் என்கிற காரியங்களை குறித்து இந்த வார ஞாயிறு சிந்தனையிலே நாம் தியானிக்கின்றோம். முதல் வாசகம் இறைவாக்கினர் பாருக் நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இங்கே கடவுள் உன் பேரொளியை உலகிற்கு காட்டுகிறார் என்கிறதனை குறித்து வாசகம் உரைக்கிறதை பார்க்கிறோம். துன்பத்தின் ஆடைகளை களைந்துவிட்டு கடவுள் உனக்கு அருளும் மாட்சியின் பேரழகை என்றென்றும் ஆடையாக அணிந்து கொள், கடவுளிடமிருந்து வரும் நீதியை ஆடையாய் புனைந்து கொள், என்றும் உள்ளவரின் மாட்சியை மணிமுடியாக உன் தலை மீது சூடிக்கொள். கடவுள் வானத்தின் கீழ் உள்ள எல்லா நாடுகளுக்கும் உன் பேரொளியை காட்டுகிறார் என்கிற மிக அருமையான வாசகத்தை நாம் பார்க்கிறோம். இதனாலே நாம் நீதியில் ஊன்றிய அமைதி, இறை பற்றில் ஒளிரும் மாட்சி என்னும் பெயர்களால் கடவுள் நம்மை மகிமைப்படுத்துகிறார் என்கிற காரியத்தை நாம் முதல் பகுதியிலே வாசிக்கிறோம். ஆக ஆண்டவர் நமக்கு மாட்சியை தந்திருக்கிறார். அவருடைய நீதியை நாம் ஆடையாக அணிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பேரழகை ஆடையாக நாம் அணிந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அவருடைய நீதியையும் பேரழகையும் நாம் மணிமுடியாக சூடிக்கொள்ளுகிற பொழுது உலகில் உள்ள எல்லா நாடுகளும் நம்மை பார்த்து இவன் நீதியில் ஊன்றிய அமைதி என்றும் இறைப்பற்றில் ஒளிர்கிற மாட்சி என்றும் நம்மை பார்த்து சொல்லுவார்கள். அப்படி அவர்கள் சொல்லும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை முதல் வாசகத்தின் இரண்டாம் பகுதியிலே பார்க்கிறோம். எழுந்திரு, உயர்ந்த இடத்தில் எழுந்து நில், கீழ்த்திசையை நோக்கு, கீழ்த்திசை முதல் மேற்திசை வரை உள்ள எல்லா நாடுகளிலுமிருந்து உன் மக்கள் தூயவரின் சொல்லால் ஒன்று சேர்க்கப்பட்டு கடவுள் தங்களை நினைவுகூர்ந்ததற்காக மகிழ்கிறதை பார் என்று இந்த வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் நம்முடைய தனிமையில் இருக்கிற பொழுது உயரே எழுந்திருக்க வேண்டும், மனதிற்கு கடந்து செல்ல வேண்டும். அங்கே கீழ் திசையை நோக்கி, ஒளி வருகிற திசையை நோக்கி நமக்கு உரியவைகள் அனைத்தும் மீண்டும் வருகிறதாக நாம் நினைத்து ஆண்டவர் கட்டளையிடுகிறதை, தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கட்டளையிடுகிறதை நாம் நோக்கி சொல்லுகிற பொழுது அவைகள் நமக்கு நடந்தேறுகிறது. அப்பொழுது அவர்கள் தாங்கள் அரியணையில் தூக்கி வரப்பட்டவர்களாய், நடந்து சென்ற பொழுது அல்லாமல் தூக்கி வரப்பட்டவர்களாய் உணர்ந்து, நம்முடைய செல்வங்கள் எல்லாம் தூக்கி வரப்படுகிறதாய் நாம் உணர்ந்து, ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து, அவருடைய நீதியில் நாம் அதை உணர்ந்து நமக்குள்ளே நாம் பறைசாற்றுகிற பொழுது நம்மிடத்திலே காணப்படுகிற எல்லா குன்றுகளும் சமமாக்கப்பட்டு, எல்லா பள்ளத்தாக்குகளும் நேராக்கப்பட்டு ஆண்டவருடைய மீட்பை காண்கிறதான ஒளி நமக்கு உண்டாயிருக்கும். அதனாலே காடுகளும் நறுமணம் வீசுகிற மரங்களும் நமக்கு உண்டாகி நம்முடைய வாழ்வு ஒளி மிகுந்ததாய், பேரழகுடையதாய், ஒளி வீசுகிறதாய், மாட்சிமையில் திளைக்கிறதாய் காணப்பட்டு, பாரூக் இறைவாக்கினர் சொல்லுகிறது போல நீதியில் ஊன்றிய அமைதியாய், இறை பற்றில் ஒளிர்கிற மாட்சியாய் நம்முடைய பெயர் விளங்கும் என்கிற வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு இந்த நாளின் முதல் வாசகத்தின் வழியாக தருகிறார். ஏனெனில் அவர் நமக்கு பதிலுரை பாடல் வழியாக சொல்லி தருகிறார். அவர் நம்மை நம்முடைய அடிமை தலையிலிருந்து மீட்டு கொண்டு வந்த பொழுது நாம் கனவு கண்டவர்களைப் போல இருந்தோம். ஆம், நமக்கு தெரியாது, நாம் இருளிலே இருந்தோம். ஆண்டவர் நம்மை ஒளிப்பிடங்களிலே உண்டாக்கி இந்த உலகத்தின் வாழ்வுக்காக நம்முடைய தாயின் வயிற்றிலே அவர் நம்மை உருவாக்கி அவர் நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த பொழுது நாம் கனவு காண்கிறவர்களாக இருந்தோம், மகிழ்வி கொண்டிருந்தோம். நம்முடைய வாயில் சிரிப்பொலியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் நிறைந்தவர்களாய் நாம் காணப்பட்டோம். முதல் வாசகம், முதல் வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லித் தருகிறது. நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம். அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது, நாவில் களிப்பாரம் உண்டாயிருந்தது. நம்முடைய தாயின் வயிற்றில் நாம் அப்படித்தான் இருந்தோம். இந்த உலகத்திற்கு ஆண்டவர் நம்மை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்திருக்கிறார். அவர் அப்படி செய்ததன் மூலமாக நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்திருக்கிறார். அதை பிற இனத்தார், நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நாம் பிறந்த பொழுது ஆண்டவர் மாட்சி செய்திருக்கிறார் என்கிற காரியத்தை கண்டு கொண்டார்கள். நம்முடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் நாம் பிறந்த பொழுது இவர்கள் சொல்லிக் கொண்டது, தென்னாட்டிலே பெருமழை உண்டாகி வறண்ட பாலைவனம் நீரோடை ஆகினது போல நம்முடைய தாயின் தகப்பனின் வறண்டிருந்த வாழ்விலே நாம் செழிப்பாய் மாறி இருக்கிறோம். நமக்கு பிள்ளைகள் பிறக்கிற பொழுது வறண்டிருந்த வாழ்வு நமக்கு செழிப்பாய் மாறிற்று. அதனால் தான் பிள்ளை இல்லாதவர்கள் பாலைவனங்களாய் காணப்படுகிறார்கள், வறண்டவர்களாய் காணப்படுகிறார்கள் என்று சொல்லுகிறோம். ஆக ஆண்டவர் நம்மை மீட்பின் வாழ்வுக்கு அழைத்திருக்கிறார். வறண்ட சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் நம்மை அழைத்து மாபெரும் செயலை அவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆக விதைக்கிற பொழுது நாம் நம்முடைய வாழ்வின் முற்காலங்களில் விதைக்கிற பொழுது கண்ணீரோடு விதைக்கிறோம். ஆனால் அவைகளை அறுவடை செய்கிற பொழுது பேருவகையோடு பெருமகிழ்ச்சியோடு அறுவடை செய்கிறோம் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலும் நமக்கு பிறப்பு மாத்திரமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிற எல்லா காரியங்களும் நாம் செய்கிறது கடினமாக தோன்றலாம். ஒவ்வொரு காரியத்தை செய்கிற பொழுது அது கடினமாக தோன்றலாம். முகமலர்ச்சி இல்லாமல் செய்யலாம். ஆனால் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் அதற்கு ஏற்ற பலன் விளைகிற பொழுது நாம் பெருமகிழ்ச்சியோடு இருக்கிறோம். கண்ணீரோடு விதைக்கிறோம், பெருமகிழ்ச்சியோடு அறுவடை செய்கிறோம் என்கிற காரியத்தை நாம் இந்த நாளின் திருப்பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக பவுல் பிலிப்பியருக்கு எழுதுகிற பொழுது இவ்வாறு எழுதுகிறார்: சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு மன்றாடி வருகிறேன். அவர் என்ன மன்றாடி வருகிறார் என்று சொன்னால், நாம் எல்லாம் நற்செய்தியில் அவரோடு கூட பங்கேற்றுக் கொண்டு இருக்கிறோம். நற்செய்தி உரைக்கிறதில் நாம் பங்குடையவர்களாய் இருக்கிறோம். ஏனெனில் நாம் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம். எப்படி அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்கிறதை தான் நம்முடைய முதல் வாசகமும் திருப்பாடலும் பதிலுரை பாடல் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. முதல் வாசகத்தில் நீதியில் ஊன்றிய அமைதியாகவும் இறை பற்றில் ஊறின மாட்சியாகவும் ஒளியாகவும் ஆண்டவர் நம்மை உண்டு பண்ணி இருக்கிறார். அப்படி வாக்குத்தத்தம் பண்ணி உண்டு பண்ணின தேவன் நம்முடைய பழைய வாழ்க்கையிலிருந்து இந்த பிறப்பெடுத்த புது வாழ்வுக்கும் இறந்து போயிருந்த வாழ்விலே புது வாழ்வையும் ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை இப்பொழுது இரண்டாவது வாசகத்தின் வழியாக நற்செய்தியின் பங்காளர்களாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். பவுல் வழியாக அந்த அழைப்பை நமக்கு விடுக்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாள் வருகிற வரைக்கும் நாம் இந்த நற்செய்தியிலே பங்கு கொள்ளுகிறோம். கிறிஸ்துவை நாம் அறிகிறது என்றால் நாம் யார் என்று உணர்ந்து கொள்ளுகிறது. தேவன் நம்மிடத்திலே இருக்கிறார், அவர் நமக்குள்ளே இருக்கிறார். நமக்குள்ளே காணப்படுகிற அந்த தெய்வ தன்மையை உணர்கிற நாள் நாம் நம்மை கிறிஸ்துவாய் உணர்கிற நாளாய் நாம் மாறுகிறோம்.
ஆக கிறிஸ்துவின் நாளை உணர்கிற நாம், கிறிஸ்துவின் நாளை உணர்கிறது தான் ஆண்டவருடைய நாள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளுக்காக நம்முடைய வாழ்வு ஆமென் ஆண்டவரிடத்திலே மிகவும் பண்பு மிகுந்ததாய், மேன்மை மிகுந்ததாய், கிறிஸ்துவிலே மேன்மை மிக்கதாய் நாம் மாறி இருக்க வேண்டும். அதைத்தான் பவுல் இங்கே எழுதுகிறார். நீங்கள் அறிவிலும் அனைத்தை உய்த்துயரும் பண்பிலும் மென்மேலும் வளர்ந்து அன்பால் நிறைந்து சிறந்தவற்றையே ஏற்று செயல்படுமாறு இறைவனை வேண்டுகிறேன். ஆக நாம் ஆண்டவரிடத்திலே வேண்டுகிறது என்ன? அனைத்தையும் உய்த்துணர்கிறதற்கான ஞானம், எல்லா அறிவையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கான ஞானம், அன்பிலே மென்மேலும் வளர்ந்து எது சிறந்ததோ அதிலே செயல்படுகிற ஞானத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். அப்படி நாம் கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய வாழ்வு கிறிஸ்துவின் நாளுக்கென்று, அதாவது நாம் கிறிஸ்துவனுடைய பிள்ளை, தேவன் நமக்குள்ளே இருக்கிறார், நாமும் தேவனாய் இருக்கிறோம் என்கிற உணர்வை அடைகிறதற்கான நாள் வரும்படியாக நாம் நேர்மையோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதைத்தான் பவுல் இரண்டாவது வாசகத்தின் வழியாக மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். நற்செய்தியின் ஊடாக ஆண்டவர் மிக தெளிவாக சூசகமாக நமக்கு சொல்லித் தருகிற காரியம் இதுதான். பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கை பெறுங்கள் என்று யோவான் ஸ்நானகன் யோர்தான் ஆற்றங்கரையிலே உள்ள பகுதிகளிலே அறிவிக்கிறதை பார்க்கிறோம். மிக முக்கியமான பகுதி இதுதான். பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்கான பாதையை செம்மையாக்குங்கள், பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படுக, மலை குன்று யாவும் தாழ்த்தப்படுக, கோணலானவை நேராக்கப்படுக, கரடு முரடானவை சமதளமாக்கப்படட்டும், மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். இது நாம் எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு உணர்த்தி தருகிறார். நம்முடைய பாலைவனம் என்கிறது நம்முடைய தனிமை. யாரும் அற்ற தனிமையில் நாம் இருந்து கொண்டு பாலைவனத்தில் குரல் முழங்கட்டும். அது எப்படி முழங்க வேண்டும் என்று சொன்னால், நான் என்னுடைய வழியை ஆயத்தமாக்குகிறேன். தனிமையில் நாம் நம்மை நோக்கி சொல்ல வேண்டிய காரியம், நான் என்னுடைய வழியை ஆயத்தமாக்குகிறேன், என்னுடைய பாதை இப்பொழுது செம்மையாகி கொண்டிருக்கிறது. என்னிடத்திலே காணப்படுகிற எல்லா பள்ளத்தாக்குகளும் எல்லா தாழ்விடங்களும் ஆண்டவருடைய நாமத்தினாலே உயர்த்தப்படுகிறது. என்னிடத்திலே காணப்படுகிற பெருமை, வீண் விவாதம், இல்லாத பொல்லாத காரியங்கள் இருக்கிறதாய் பேசுகிற மலை குன்றுகள் யாவும் இல்லாத என்னிடத்தில் அழிவதாக. அப்படி அழிகிற பொழுது நான் சொல்ல வேண்டியதை நேராய் சொல்லி, கோணலாய் சொல்லாமல், சுற்றியும் மறுத்தியும் பேசாமல் நேராக சொல்லி, கரடு முரடானவைகளை சமதளமாக்கி, யாரிடத்திலும் கரடு முரடாக பேசாமல் நிதானத்தோடு நாம் பேசுகிற பொழுது மனிதர் அனைவரும் கடவுள் அருளுகிற மீட்பை காண்பர். முதலாவதாக நமக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிற மீட்பை நாம் கண்டுணர்கிறோம். நமக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிற மீட்பை நாம் கண்டுணர்கிற பொழுது நம்மை சுற்றி இருக்கிற சமுதாயமாகிய நம்முடைய வாழ்க்கை துணை, பிள்ளைகள், உறவுகள், நம்முடைய சமூகம் எல்லாவற்றிலும் ஆண்டவர் அருளுகிற மீட்பை நாம் அறிவிக்கிறோம் என்கிற காரியத்தை நாம் இந்த நாளிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். முத்தாய்ப்பாக ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிற காரியம் இதுதான். ஆண்டவர் நமக்கு அவருடைய பேரொளியை காண்பித்து நம்மை மாட்சியின் ஒளியாக, இறை நீதியில் ஊன்றிய அமைதியாக, இறை பற்றில் ஒளிர்கிற மாட்சியாக ஆண்டவர் நம்மை இந்த உலகிற்கு பேரொளியாக ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த உலகிற்கு ஆண்டவர் நம்மை பேரொளியாக ஏற்படுத்தி இருக்கிறவர் மாபெரும் செயலாகிய செயலை செய்து நம்மை இந்த வாழ்வுக்கு அழைத்திருக்கிறார். இருளிலே இருந்தோம், வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறோம். இறப்பிலே இருந்தோம், உயிர்ப்பை பெற்றிருக்கிறோம். மீட்பை அதியா அறியாதிருந்தோம், தேவனை அறியாதிருந்தோம், இந்த நாளிலே அறிந்திருக்கிறோம். இப்படி நாம் அறிந்திருக்கிறதினாலே நாம் நேர்மையான வாழ்வு வாழும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். குற்றமற்றவர்களாய், மீட்பை அறிவிக்கிறவர்களாய், அன்பிலே அதிகம் உடையவர்களாய், மீட்பை அறிவிக்கிறதற்கான நம்முடையத்திலே நேர்மை ஆழ்வோம் வாழ்வு காணப்படுகிறவர்களாய் நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாலை நிலமாகிய தனிமை நிலத்தில் நாம் முழங்குகிற பொழுது, ஆண்டவருடைய காரியங்களை நாம் முழங்குகிற பொழுது நம்முடைய வாழ்வு நேர்த்தியாகி, கோணலானவை எல்லாம் சரியாகி, பள்ளத்தாக்குகள் நேராகி, ஆண்டவரிடத்திலே ஜனங்களுக்கு மீட்பை அறிவிக்கிறவர்களாய் அதை நாம் காண்கிறவர்களாய் நம்முடைய வாழ்வு மாறும். அப்பொழுது நாம் சகல ஜனங்களுக்கும் கண்டுகொண்ட மீட்பை அறிவிக்கிறவர்களாய் மாறி போகிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்கும் நல்ல வசனத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் இந்த நாளிலே இந்த வசனத்தை தந்து எங்களை தேற்றியிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நீங்கள் சொல்லி இருக்கிற ஆண்டவரே, அப்பா அந்த வாசகங்களின்படி நாங்கள் வாழ்ந்திருக்கிற கிருபை தேவரீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. நீதியில் ஊன்றிய அமைதி எங்களிடத்திலே காணப்பட, இறை பற்றில் ஒளிர்கிற மாட்சி எங்களுக்கு உண்டாக, அதனாலே எங்களுடைய ஒளி தேசமெங்கும் ஒளிர்கிறதாய் தேவரீர் மாற்றிவிடுகிறதினால நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு மாபெரும் செயல்களை காண்பித்தீர் என்று ஆண்டவரை செய்து ஆண்டவரை எங்களுக்கு மீட்பை காண்பித்தீர் என்று ஆண்டவரை நாங்கள் உணர்கிற உணர்வை எங்களுக்கு தருவீராக ஆண்டவரை. ஒவ்வொரு நாளும் ராத்திரியிலே படுத்து காலையிலே எழும்பி உம்முடைய மீட்பை காண்கிற பாக்கியம் ஆண்டவரை, பிறப்பெடுத்தோம் என்கிற மீட்பின் காரியம் ஆண்டவரை, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையிலே முன்னேறுகிறதான உயிர்ப்பின் மொழி ஆண்டவரை. அப்பா, நீர் எங்களுக்கு மாபெரும் செயல்களை காண்பித்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா மாண்பை உணர்ந்த நாங்கள் ஆண்டவரே, அப்பா முதல் வாசகத்தில் சொல்லப்பட்டதான ஆண்டவரே, நீதியில் ஒன்றிய அமைதியும் இறை பற்றியில் ஒளிர்கிற மாட்சியும் எங்களுக்குள்ளே உண்டாயிருக்கிறதினாலே நாங்கள் மிக நேர்த்தியான நேர்மையான வாழ்வு ஆண்டவரை வாழும்படியாய் அனைத்தையும் உய்த்துணர்ந்து ஆண்டவரை அன்பிலும் பண்பிலும் மென்மேலும் மெருகி ஆண்டவரை சிறந்தவற்றை செயல்படுத்துகிற ஞானத்தை நீர் எங்களுக்கு தந்துவிட்டு உம்முடைய வருகையிலே ஆண்டவரே, நாங்கள் உம்மை உணர்கிற உணர்விலே ஆண்டவரே, அப்பா அந்த நாளுக்கென்று நாங்கள் நேர்மை உள்ளவர்களாய் ஆண்டவரே, குற்றமற்றவர்களாய் நாங்கள் காணப்பட தேவரீர் எங்களுடைய தனிமையிலே நாங்கள் ஆண்டவரை வழியை ஆயத்தமாக்கி பாதையை செம்மையாக்கி பள்ள பள்ளமானவைகளை நிரப்பி ஆண்டவரே, மலைகள் குன்றுகள் எல்லாம் தாழ்த்தப்பட்டு கோணலானவை அனைத்து நேராக்கப்பட்டு ஆண்டவரே, கரடு முரடானவை அனைத்தும் சமமாகி ஆண்டவரே, அப்பா நாங்கள் உம்முடைய மீட்பை கண்டுணர்ந்தது போல ஆண்டவரே சகல ஜனங்களுக்கும் எங்கள் ஊடாய் கண்டுணர நீங்க பண்ணுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.